வணக்கம் சகோ, உங்கள் பேர்?
வணக்கம். ஜெகதீசன்.
இதுக்கு முன்னாடி மாற்றுக் கட்சியில் எதுவும் இருந்தீங்களா?
மாற்று கட்சியில் வீட்டில் உள்ளவங்க இருந்திருக்காங்க, ஏடிஎம்கே கட்சியில். நான் எந்த கட்சியிலையும் மாற்று கட்சியில் இல்லை. அண்ட் நான் ஓட்டுரிமை வாங்கினதுலேருந்து அண்ணனுக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னோட உரிமையை யாரும் இது பண்ண முடியாது, அது என்னோட உரிமை.
இப்போ அவங்க வந்து பொறுப்பில் எதுவும் இருக்காங்களா வீட்டில்?
பொறுப்பில் இல்லை, அவங்களும் ஒரு உறுப்பினர் தான் மற்ற கட்சி.
உறுப்பினராக இருக்கிறாங்க.
ஆமாம்,
இப்போ நீங்கள் சொன்னால் கேட்பாங்களா? அந்த மாதிரி வீட்டில்
கண்டிப்பாக நான் அவங்க என் பெத்த அவங்க அவங்க தான் என்ன பெற்றாங்க. நான் நான் சொன்னால் கண்டிப்பாக கேட்பாங்க
சொன்னால் கேட்பாங்க.
கேட்பாங்க.
இப்போ நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் வந்து இணைஞ்சிருக்கீங்கல்ல, முக்கிய காரணம் இது
ஆமாம். முக்கிய காரணம் முக்கிய காரணம் அண்ணன் எடுக்கிற ஒவ்வொரு மாநாடும் அவரோட சிந்தனை, அவரோட செயல்பாடு, அவர் மாதிரி பேசுறதுக்கு இந்த நாட்டில் யாரும் இல்லை. அவர் ஒரு பொலிட்டிக்கல் கிங். அவர் அவரை தவிர இந்த நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நேசிக்கிற ஒரு ஆள் நான் பார்த்ததில்லை. அதனால அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்லை. இன்னைக்கு வந்து புதுசு புதுசாக வந்து கட்சி ஆரம்பித்து வர்றாங்க, தலைவர் முன்னிறுத்துறாங்க, அதில் வந்து இளைஞர்கள் நிறையா போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேசப்படுது.
ஆ ஆ
அவங்கள தான் முன்னிறுத்துறாங்க நிறையா ஊடகங்களில்.
ஆ அது பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு நம்ம மீட்டிங் பார்த்தீங்கன்னா, அந்த மீட்டிங் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம எவ்வளோ காமா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ஒரு அறிவார்ந்தவர்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஏதோ கூட்டத்தில் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு ஓடிக்கிட்டு அந்த இடத்தையே அது ஒரு ஏதோ ஒரு புயல் இது பண்ண மாதிரி இருக்கு. அது அது வந்து ஒரு அறிவார்ந்தவர்கள் பண்ற மாதிரி இல்லை. அது வந்து அது ஒரு அரசியல் கவர்ச்சி, இது கலை கவர்ச்சி, அதனால அப்படி போயிருக்காங்க.
திரை மோகத்தில் இருக்கிறாங்கன்றீங்க, ர ரசிகர் மனப்பான்மையில் இருக்காங்கன்றீங்க.
மற்றபடி திரை உலக திரை கவர்ச்சி. ஆமாம்.
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து முன்னெடுக்கிறாங்கல்ல நிறைய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், இந்த மாதிரி எடுக்கிறப்ப சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடுக்கு வந்து மாநாடு, மரங்களுக்கு மாநாடு, இதெல்லாம் வந்து சில பேர் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க.
ஆ ஆ
இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஆடு மாடுகள் இல்லைன்னா முற்காலத்தில் நான் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு வச்சுருந்தவங்க தான் ஒரு வாழ்வாதாரத்தில் இருந்திருக்காங்க. அது அதெல்லாம் இது பண்ணிட்டு இப்போ பாக்கெட்டில் பால் அது இதுன்னு பண்ணுறாங்க. அது வந்து அதெல்லாம் அதுக்கெல்லாம் மாநாடு போடுறது ரொம்ப முக்கியம். ஏன்னு சொல்லுங்க, மரம், ம மலைகள், நீர், அது இல்லைன்னா நீரின்றி உ உலகம் அமையாது. அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது அதுக்கெல்லாம் நம்ம பண்ணும்போது நல்லதுதான்.
இல்லை, அதுதான் படித்தவங்களெல்லாம் வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்கிறார் சீமான் அப்படின்றாங்க.
படித்தவங்களை ஆடு மாடு வைக்க சொல்லல, படிக்காதவங்களுக்கும் வேலை தர்றது தான் சொல்லியிருக்காரு. படித்தவங்களுக்கும் உள்ள வேலை தருவார், படிக்காதவங்களுக்கும் வேலை தர்றது தான் ஆடு மாடு. அதனால அது அப்படி இல்லை.
விவசாயி வேலை இருக்கா, விவசாயி இருக்காங்கல்ல, அவங்கள வந்து அரசு பணி ஆக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆ
விவசாயிகளும் அரசு பணி ஆக்கலாம் அப்படின்றாங்க.
எதுவும் சாத்தியமற்றதுன்னு சொல்ல முடியாது, எல்லாம் சாத்தியம்தான், பண்ணுவார் அண்ணன்.
இப்போ அந்த சாத்தியம்ன்றதை வந்து என்ன அளவுக்கு நீங்கள் நினைக்கிறீங்க? அதாவது எப்படி சாத்தியப்படுத்துவார் ஒரு விஷயம்? இப்போ வந்து வே எல்லாருக்கும் வேலை, எல்லாத்துக்கும் அரசு வேலை, ஆ உழவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் அரசு வேலைன்ற மாதிரி.
ம் ஆ ஆ ம்
இதை வந்து எந்த அளவுக்கு எப்படி சாத்தியப்படுத்த முடியும் மாப்பிள்ளை?
இது இன்னும் வாய்ப்பு கிடைக்கல அண்ணனுக்கு. இதே வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா இதுக்காக அறுபதாயிரம் சம்பளம் எழுபதாயிரம் சம்பளத்துக்குலாம் எல்லாருமே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்க அப்போ அந்த சோர்ஸ் இருக்கிறதால தான் கூப்பிடுறாங்க. அதையே இங்கே மக்களுக்கு எல்லாருக்கும் படிக்காதவங்களுக்கும் படித்தவர்களுக்கும் தகுந்த அது வேலை கொடுக்கும்போது அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். ஒரேடியாக பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொண்டு வரலாம்.
உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது உறுப்பினர் சேர்க்க முடியுமா? அதாவது கட்சிக்காரங்க
கண்டிப்பா கண்டிப்பா என் தம்பிகள்கிட்ட சொல்லிட்டு தான் இருப்பேன், அழைச்சிட்டு வருவேன் கண்டிப்பா. அண்ணன் ஆட்சிக்கு வரணும், அதுதான் ரொம்ப ஆசைப்படுறேன். சுற்றுப்பயணம் வந்ததுக்கு அந்த கூட்டம் தடர்ந்துச்சு. ஆனா அது முடிஞ்சு போறப்போதான் இப்ப தெரியுது அது எவ்வளவு ஒரு
இல்லை மக்கள் வரவேற்பு இருக்கு அப்படின்றாங்களே.
மக்கள் வர வரவேற்பு. அவர் ஒரு திரை கவர்ச்சிங்கிறதால அவர் ரசிகர் மன்ற ரசிகர்கள் வர்றாங்க. அங்க ஒரு மெயினான இடத்துல போட்டாலே போறப்போ சரி ஒரு ரசிகர் வராரு சரி பார்ப்போம் அப்படின்ட்டு கூடுறதுதான். அவங்க மே மேல உள்ள அவளை பற்றுல மத்தவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க எந்த ஒரு புரிதலும் இல்லாம பேசுறதுதான். புரிதல் இருந்தா அப்படி பேச மாட்டாங்க. இப்பதான் வந்திருக்காங்க, ஆஹ் செய்வான்னு நம்பிக்கை இருக்கா. அதுவே நம்ம இத்தனை வருஷமா போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இத்தனை வருஷமா போராடிக்கிட்டு இருக்கவங்க மேல ஏன் நம்பிக்கை இல்லைங்கிறதா ஒரு பரிதாபமான இதா இருக்கு அரசியல்.
தவெக விஜய் கட்சியில வந்து அவங்க தொண்டர்களா இருக்கிறவங்களை வந்து அரசியல் படுத்தலைன்றீங்களா?
ஆஹ் ஆமா, இன்னும் அவரு எதுவுமே பேசல. இன்னும் அவரு ஒரு தெளிவான புரிதலான ஒரு அறிக்கை, ஒரு கொள்கை எதையாச்சும் பேசும்போது அது இன்னும் அதே தான் அந்த சினிமா தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குற மாதிரி தான் ஆஹ் தளபதி தளபதி அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது இன்னும் ஒரு புரிதல் வேணும். அவங்க என்ன பேசுறாங்க, அவங்களோட கருத்துக்கள் என்ன, அவங்க நாட்டுக்கு என்ன பண்ண போறாரு, அதெல்லாம் சொல்லணும். ஆஹ் அது அவங்களோட இது, அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க ரசிகர், அதை நம்ம
நன்றி.
அதனால.
இன்றைக்கி வந்து நம்ம வந்து வழிநடத்துறதுக்கு ஒரே ஒரு ஆள், அது அண்ணன் மட்டும்தான் இருக்கிறார். அப்போ அவரை வந்து நம்ம பின்பற்றி போனோம் அப்படின்னா நிச்சயமாக நாம் வந்து அடுத்த கட்ட இலக்கவும் நம்ம வந்து அடைஞ்சிடலாம். நம்மளோட நம்மளோட தேவைகள் எல்லாத்தையும் வந்து பூர்த்தி செஞ்சுக்கலாம். யாரோ ஒருத்தர் வந்து நமக்கு வந்து போராடினாங்க, யாரோ ஒருத்தர் வந்து நின்னாங்க அப்படின்னு இல்லாமல் நம்மளோட தேவைக்காக நாமளே போராடி நாமளே வெளில போகிறோம் அப்படின்ற அந்த சிந்தனைக்கு நம்ம வந்து நம்ம நின்னோம்னா நிச்சயமாக நம்ம எல்லாத்தையுமே வென்றெடுக்கலாம். இப்போ நீ இப்போ படிப்பு வந்து காசுலாம் படிச்சிட்டியா, எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க அப்பா அம்மா, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்போ இது யார் தெரியுமா இலவசமாக தரணும்? அரசு கொடுக்கணும். அரசு தரல. ஏன் தரல? ஏன்னா அந்த நிறுவனத்தை அவன் தான் வச்சுக்கிறான். கல்வியை வந்து வியாபாரமாக மாற்றிட்டாங்க. உங்ககிட்ட காசை வாங்கி அவன் வந்து ஒரு நிறுவனத்தை பெருசாக வச்சு அவன் பெரிய தெருவாக வாழ்ந்துன்னுக்கிறான். அதனால் நாம் வந்து நமக்கான அரசியல் நம்ம தேடி ஓடிட்டுருக்கோம். அந்த கட்டத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறதுக்கு இந்த ஒரு உறுப்பினர் சேர்க்கையை போட்டிருக்கோம். வாங்க இணைஞ்சு நீங்கள் பயணிங்க, உங்கள் நண்பர்கள்லாம் கூட்டின்னு வாங்க, சேர்த்து. தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இன பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க மானம் காக்க
மண் காக்க மானம் காக்க
உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி
மொழியாகி எங்கள் மூச்சாகி
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி.
முடிசூடும் என் தமிழ் மீது உறுதி.
ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர்.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர்.
தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
<laughs>